ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
பொங்கல் பண்டிகைக்கு கடுகும் உளுத்தம் பருப்பும் கொடுத்த ஒரு அரசாங்கம் தமிழக அரசாங்கம். புரியுதுங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு சக்கரை பொங்கல்லாம் வேணாம், நீங்க வந்து வெண்பொங்கல் மட்டும் வச்சு சாப்பிடுங்கன்ற மாதிரி சொன்ன ஒரு அரசாங்கம் தான்.
வெண்பொங்கலுக்கு கடுகு போட மாட்டாங்களே, மிளகு தானே.
கடுகு போட மாட்டேன், மிளகு தான் போடுவாங்க. அப்ப அது கூட பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கமாக தமிழக அரசாங்கம் இருக்கிறது. அஜித்குமார் வழக்குல பாத்தீங்கன்னா அந்த பெண்மணியதுடைய அவர் கொடுத்த அந்த மனுவின் பேரு அவர் கொடுத்த அந்த வழக்குல தான் இது நடந்திருக்கு. அந்த பெண்மணியை இதுவரை கூப்பிட்டு விசாரிக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன? அதுக்கே இது வரைக்கும் வெளியில வரல. இது எந்த மீடியாவும் கேட்கல. அங்க அங்க அந்த இடத்திற்கு வந்து முதல்வர் சென்றாரா? அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுடைய மனநிலையை அவருடைய குறைகளை கேட்பதற்கு சென்றாரா? கள்ளச்சாராய மரணங்கள் நடந்த இடத்துக்கு சென்றாரா? இல்லை. இந்த இந்த பத்து லட்சம் நீங்க வந்து, அதாவது நாங்க கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு நாங்க அலோ பண்ணுவோம், அதெல்லாம் நாங்க கண்டுக்காம இருப்போம், அதை நீங்க வாங்கி குடிங்க, குடிச்சா பத்து பத்து லட்சம் ரூபாங்கிறது அரசாங்கத்தினுடைய தவறு இல்லையா?
பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தாங்களே.
அது சாதிக் பாஷா என்பவர் ஒரு பொருளாளராக இருந்தார். அவருக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து கட்சியில ஆளே இல்லையா? இல்லையே. இப்போ ஒரு ஒரு தலைவருடைய மகன் தலைவராக வருகிறார், அவருடைய பேரன் திரும்ப வந்து ஒரு பொறுப்புல வராரு. இப்படி நீங்க காலங்காலமா உங்க கட்சியில வச்சிட்டு இருக்கிறவரு சாதிக் பாஷாவுடைய பரம்பரை எங்கே போனது?
ம்.
அந்த வாக்குச்சாவடியில் வந்து சில பிரச்சனைகள் ஏற்பட்ட போது அதை பற்றி பேசியதற்காக வீடு வீடா பூந்து அடிச்சவங்க தான் திமுகவினர். உங்களுக்கு தேவை என்றால் நான்கு வருடங்களாக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு செல்லாத நீங்கள் திடீர்னு வந்து உங்க மகனுக்கோ உங்களுடைய குடும்பத்தினருக்கோ ஒரு பிரச்சனை வரும்போது ஓடிடுவீங்க. இத்தனை வருடங்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்து நாலு வருடங்களாக செல்லாத நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதல்வர் சென்றதன் காரணம் என்ன?
அப்படின்னா பயந்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக நீங்க புரட்சி தலைவர் பேரை வச்சு எனக்கு நீங்க பிச்சை போடுங்கன்னு சொல்ற மாதிரி நீங்க வீடு வீடா போய் நீங்க கேட்ட நீங்க இன்னைக்கு இந்த புது ட்ரெண்டை கொண்டு வந்திருக்கீங்க, அப்பா ட்ரெண்டை கொண்டு வந்திருக்கீங்க.
ஓரணியில் தமிழ்நாடா?
அடுத்தது இப்ப வந்து நான் வந்து திருவாரூர் மருமகன் சொல்லுவீங்க, மயிலாடுதுறை மருமகன் சொல்லுவீங்க.
அப்படின்னா ஓரணியில் தமிழ்நாடு வந்து திமுக பிச்சை கேக்குதுன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் சிறுபான்மை நலப்பிரிவின் துணை செயலாளர் ஃபாத்திமா அலி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம். மேம், அதிமுக திமுக எலெக்ஷன் வந்துருச்சு, ரெண்டு கட்சிகளுமே வந்து எதிரெதிர் கட்சிகள்.
வணக்கம்.
ரொம்பவே பிரச்சாரம் வந்து இவங்க ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் ஸ்டாலின், ஆஹ் இன்னைக்கு வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரம் ரொம்பவே ஆஹ் ஆஹ் கண்டிப்பா சொல்லலாம்.
மீட்போம். பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு.
ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஆஹ் பேசக்கூடிய ஒரு தலைவராக இருந்தவர் அன்வர் ராஜா. நம்ம வந்து அதை மறுக்க முடியாது. ஆனா இன்னைக்கு திமுகவுல போயிட்டாங்க, என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் இஸ்லாமியர்களை பற்றி பேசுவதற்கு அதிமுக இனி எவருமே கிடையாது அப்படின்னு ஒரு கருத்து கே சி பழனிசாமி அவர்கள் வச்சிருக்காரு, அன்வர் ராஜா அவர்களுமே வச்சிருக்காரு. இதுக்கு என்ன காரணம்?
அதாவது ஒருத்தரை பற்றி, ஒரு கட்சியை பற்றி குறை சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு என்று ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி இல்லாதவர்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு அதை பத்தி பேசுறது வந்து மிகவும் வருத்தத்துக்குரிய செயலாக இருக்கிறது. அது கே சி பழனிசாமியாக இருக்கட்டும், இல்ல திமுக யாரா இருந்தாலும் சரி, அதிமுகவை பற்றியோ அதிமுகவுக்கும் சிறுபான்மையினருக்கும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் உள்ள உறவை பற்றியோ பேசுவதற்கு தகுதி இல்லாதவர்கள். என்னை பொறுத்தவரை அவர்கள் தகுதி இல்லாதவர்கள். ஏன் என்று கேட்டா, அதிமுகவினுடைய அவைத் தலைவராக அண்ணன் தமிழ் மகன் ஹுசைனை அழ அமர வைத்து அழகு பார்த்தது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இந்த மாதிரி இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை திமுகவினர் செய்திருக்கிறார்களா? அங்க எங்க முக்கிய பதவிகளிலும் கட்சி தலைமை பதவிகளில் கூட இஸ்லாமியர் இல்லாத ஒரு சூழ்நிலையை தான் திமுகவில் இருக்கிறது ஆரம்ப காலகட்டத்திலிருந்து. அவர்களுடைய ஒரே பிளஸ் ஒரு பிளஸ் பாயிண்ட் அவங்க நினைச்சிட்டு இருக்கிறது என்னன்னா, இருக்கிற சிறுபான்மை கட்சிகள் என்று கூறிக்கொண்டிருக்கிற லெட்டர் பாடு கட்சியா இருக்கட்டும், அத்தனை பேர்களையும் அவர்கள் வந்து பைசா கொடுத்து வாங்கி, அதாவது பர்ச்சேஸ் தாங்க வாங்கி அவர்களுடைய ஓரணியில் நாங்க வைத்திருக்கிறோம் சொல்லி ஒரு ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பாவலா காமிச்சிட்டு இருக்காங்களே ஒழிய அவர்கள் இஸ்லாமியர்களை பத்தியோ இல்ல அதிமுகவை பற்றியோ பேசுவதற்கு தகுதி இல்லாதவர்கள். அவர்கள் யார் வந்து இந்த இஸ்லாமியர்களுக்கும் அதிமுகவிற்கும் என்ன இருக்குன்னு என்று பேசுது. அன்வர் ராஜா கண்டிப்பாக ஒரு மூத்த தலைவர், அதிமுகவுடைய ஒரு மிகச்சிறந்த தலைவர். ஆனால் அவர் வந்து தான் வளர்த்த கட்சியை, தனக்கு வந்து அந்த எம்பி பதவி கொடுத்து அழகு பார்த்த ஒரு கட்சியை, தன்னுடைய அதாவது அதிமுகவும் பாஜகவும் ஓரணியில் இருந்தபோது அப்போ வந்து ட்ரிபிள் தலாக்கை பத்தி தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படையாக தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு ஜனநாயக முறைப்படி இருந்த ஒரு தலைவரை, அவரை அங்கீகரித்த ஒரு கட்சியை அவர் விட்டு சென்றிருப்பது அவருக்குத்தான் ஒரு லாஸே உடைய கட்சிக்கு அது லாஸா நான் பார்க்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் தான் சொன்ன ஜனநாயக முறைப்படி அவர்களுக்குரிய மரியாதை அங்கே கொடுக்கப்பட்டது. இதே மாதிரி இங்க இருக்கிற கட்சிக்கு அளவு, ஏதாவது திமுக அவரோட இருக்க கட்சி யாராவது வந்து ஏதாவது ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஒரு தவறு நேர்ந்தால் அந்த இடத்துல போய் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணி பேச முடியுமா? இல்ல அதற்கு ஒரு குரல் எழுப்ப முடிஞ்சுதா? நீங்க ரொம்ப தூரம் போக வேண்டாம், பல்லாவரத்துல வந்து அவ்வளவு பெரிய பிரச்சனையில வந்து பல பல இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்ட போது கூட எந்த இஸ்லாமிய கட்சிகளும் ஒரு சின்ன குரல் கூட எழுப்பலையே. திமுக கூட்டணியில் கட்சியில் இருக்கிற இஸ்லாமிய கட்சி தலைவர்கள் கூட அதற்கு எதிராக ஒரு குரல் கொடுக்கவில்லை. வேங்கை வயல் விவகாரம் நடந்த போது அண்ணன் தொல் திருமாவளவன் குரல் கொடுக்க முடியல. அவர்கள் அங்கே குரல் வலை நசுக்கப்பட்டு இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வந்து அதிமுக பத்தி பேசுவது எப்படி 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 இருக்குன்னா, இது வந்து அவங்களே அவங்கள பார்த்துக்க ஒரு திறன் இல்லாதவர்கள் வந்து அடுத்தவர்களை பார்த்து குறை சொல்வது போல் இருக்கிறது. சோ அதிமுக என்பது சிறுபான்மையினத்தால் இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க ஒருத்தர் போனா மொத்தம் காலி எல்லாருமே. சிறுபான்மை மொத்த சிறுபான்மை மக்களுக்கும் ரெப்ரசன்டேட்டிவா அண்ணன் அன்வர் ராஜா அவர்கள் இல்லை. அவர்கள் கட்சியினால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு இஸ்லாமிய தலைவராக இருந்தாரே ஒழிய, அதனால் அவர் போனது வந்து மனது வருத்தத்துக்கு இருந்தாலும் அதனால் பெரும் பாதிப்பு என்பது அதிமுகவிற்கு என்றுமே இல்லை. அதே மாதிரி இன்னொன்னும் புரிஞ்சுக்கோங்க, அவர் அதிமுக விட்டு சென்றது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே ரெண்டு முறை போயிட்டு தான் திரும்ப வந்தார்.
அப்படியா?
கண்டிப்பாக நீங்க வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஏற்கனவே ஒரு முறை போனாரு, போயிட்டு திரும்ப வந்து ஜாயின் பண்ணாரு. அதனால அதாவது இப்படி வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு தலைவர் தானே அவராக இருக்கிறாரே ஒழிய, அதாவது கொள்கை பிடிப்போடு இங்க இல்ல. அதிமுகல வந்து அண்ணன் தமிழ்மகன் ஹுசேனை வந்து அதான் திரும்ப சொல்றேன், அவர் வந்து அவை தலைவராக அழகு பார்த்திருக்கிறார்கள். இன்னைக்கும் அவர் வந்து ஒரு அதாவது எம்ஜிஆர் காலத்துல இருந்து நீங்க அண்ணன் தமிழ்மகன் ஹுசேன் பேச்சை நீங்க கேட்கணும்.
ம்.
அவர் வந்து ஒரு இஸ்லாமியர் என்ற ஒரு இதை வந்து தாண்டி ஒரு அதிமுகவுடைய ஒரு பெருமை மிகு தொண்டன் என்று சொல்லக்கூடிய வகையில் அவருடைய பேச்சுக்கள் என்னைக்குமே இருந்திருக்கு. சோ அப்படிப்பட்ட தொண்டர்களும் அப்படிப்பட்ட நிர்வாகிகளும் அப்படிப்பட்ட தலைவர்களும் இஸ்லாமிய மக்களும் வரும் எலெக்ஷன்ல எல்லாமே தெரியும். இஸ்லாமிய மக்களுமே கூட அதிமுகவின் பின் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக மிக இப்போ இருக்கிற இந்த நடைப்பயணத்துல நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. பெரும் வரவேற்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால இப்படிப்பட்ட கல் அதாவது காய்ச்ச மரம் கல்லடிப்படும் என்பது போல அதிமுகவினுடைய பலம் பெருக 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 இவர்கள் வந்து பொறாமைப்பட்டுக் கொண்டு இப்படிப்பட்ட கல்லடிகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய, இதனால் சிறுபான்மை ஓட்டுகள் பாதிக்கப்படும், இதனால் சிறுபான்மை அதிமுகவுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று கூறுவதெல்லாம் பொய்யான ஒரு விஷயம்.
இப்போ ஏன்னா பாஜகவோடு கூட்டணி வைத்ததால் பல அதிமுகவினருக்கு வந்து மனக்கசப்புகள் இருப்பதாக அன்வர் ராஜா அவர்களும் கே சி பழனிசாமி அவர்களும் புகழேந்தி இவங்க எல்லாமே வந்து சொல்லிட்டே தான் இருக்காங்க.
K C Palaniswami K C பழனிசாமி கட்சியில் இல்ல, புகழேந்தி அவர்கள் கட்சியில் இல்ல, அன்வர் ராஜா அண்ணன் அவர்கள் இன்றைக்கு கட்சியில் இல்ல.
ம். ம்.
அவர்கள் கட்சியில் இருந்தால் கூட கட்சி கொள்கையை மீறி ஒரு கட்சியில இருக்கோம்னா அந்த அடிப்படையில் அதாவது நூறு கொள்கை இருக்கலாம், அதில் வந்து உங்களுக்கு பிடிக்காத ரெண்டு மூணு கொள்கைகள் கூட இருக்கலாம். ஆனால் நீங்க வந்து ஏற்கனவே கட்சி கொள்கையை மீறிதான் கூட்டணியில் இருந்தாலும் நீங்க வந்து பார்லிமெண்ட்ல போய் முத்தலாக்குக்கு எதிராக ஒரு ஒரு பேச்சுக்களை நீங்க பேசுனீங்க.
ஆனா அடையாளம் காணப்படுவது வந்து அதிமுக அப்படிதானே அடையாளம் காணப்படும்.
அப்ப கூட அதுதான் அதிமுக அப்போ கூட அதிமுக மீது அதிமுகவினர் வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுத்திருந்தார்கள், ஜனநாயக சுதந்திரம், கருத்து சுதந்திரம் அவர் கொடுக்கப்பட்டிருந்தது.
ம்.
அப்படிப்பட்ட கட்சியை விட்டு சென்று விட்டோமே என்று ஒரு நாள் அண்ணன் அன்வர் ராஜா வருத்தப்படக்கூடிய காலம் வெகு விரைவில் வரும்.
இப்போ அதிமுகவிலிருந்து இப்ப சேகர் பாபு அவர்கள் போயிருந்தாங்க. அதுல முக்கியமா நம்ம வந்து பேர் சொல்லியிருந்தா இப்ப திமுக அப்படின்னு அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். அவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய பதவிகள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் அவர் சென்றிருக்கிறாங்க.
அதிமுக திமுகவில் இருக்கிற முக்கிய ஏழு அமைச்சர்கள் வந்து அதிமுகவிலிருந்து சென்றவர்கள். ஓப்பனா பேசுங்க, ஒன்னும் தப்பு கிடையாது, எல்லாருமே இருக்கா இங்க இருந்து சென்றவரா.
உம் இல்ல எல்லாருக்குமே தெரியும்.
உம்
ஏன்னா ஏன் இங்கிருந்து போனாங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் இல்லைன்னா முழு விளக்கம் வந்து அவங்க சொல்லவும் இல்லை. ஆனா அப்படி இருக்கிறவர்கள் இப்ப அதே மாதிரியான ஒரு பதவியை ஆசைப்பட்டு அன்வர் ராஜா அவர்கள் சென்றிருப்பாரோ?
அதாவது அண்ணன் அவர்கள் பதவி ஆசைப்பட்டு போனாரா இல்லை பாஜக கூட்டணி வைத்ததுனால போனாரான்றதெல்லாம் வந்து அந்த கருத்துக்களை வந்து அவர்
இல்ல வந்து பாஜகவோட கூட்டணி வைத்ததால் நான் சென்றேன், நான் சொல்லி கேட்கவில்லை எடப்பாடியார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அதாவது ஒரு விஷயம் அதுதான் நான் சொல்ல வரேன். இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்சி என்பது கட்சியுடைய கொள்கை என்பது வேறு, கூட்டணிக்கான கொள்கைகள் என்பது வேறு. கூட்டணி என்பது தேர்தலுக்காக நம்ம ஒரு கூட்டணி வைக்கிறோம். அந்த தேர்தலுக்கான கூட்டணி எதற்காக ஒரு சில கட்சிகளோடு வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று கேட்டால், அந்த வெற்றியை குறிக்கோளாக வைத்து ஆளுகின்ற பாசிச திமுகவை வெளியேற்ற வேண்டும் என்ற காரணத்தினால நம்ம வந்து அந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். அப்போ அந்த முடிவுக்கு அவரால் கட்டுப்பட முடியவில்லை என்ற காரணத்தினால் தான் அவர் வெளியே போயிருக்கிறாரே ஒழிய கட்சி அவரை வந்து கம்பல் பண்ணி நீங்க இருங்கன்னு சொல்லல. ஆனால் இதே வந்து திமுக அரசு பாத்தீங்கன்னா அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்த போது பழைய வரலாறு இருக்கிறது.
ம்.
அப்போ வந்து உங்களுக்கு வந்து முஸ்லீம் லீக் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மைனாரிட்டி விங்குன்ற மாதிரி வேலை செய்த முஸ்லீம் லீக்ல அவங்க தலைவர்களை கூப்பிட்டு லத்தீஃபை கூப்பிட்டு இவங்க என்ன சொன்னாங்க இருக்கு. அப்போ அவருடைய அவருடைய புலம்புகளை அவர் புலம்பினார். இப்போ அவர் என்ன கேட்கிறாரு, நாங்க பச்சிளம் பிறையை கையில் கொண்டிருந்தோம் கொடியை, அந்த கொடியை எடுத்து விட்டு கருப்பு சிவப்பு கொடியை எங்களிடம் கொடுத்தீர்கள், அதையும் பெருமையோடு நாங்க தூக்கினோம். இப்போ காவி கொடியை எங்கள்கிட்ட கொடுக்குறீங்களே, இது நியாயமா என்று கேட்டபோது விருப்பம் இருந்தால் இருங்கள், இல்லையே விலகி விடுங்கள் என்று சொன்னவர்கள் தான் இந்த திமுக. இப்போ இருக்கிற நிறைய இந்த யங்ஸ்டர்ஸ், இந்த சோசியல் மீடியால இருக்கிறவங்க யாருக்குமே கொஞ்சம் தயவு செய்து அவர்கள் வரலாறுகளை படியுங்கள். அப்பதான் வந்து திமுக செய்த என்னென்ன அராஜகம் செய்திருக்கிறது, கூட்டணி கட்சிகளை எப்படி மிதித்து காலில் போட்டு மிதித்திருக்கிறது, இஸ்லாமிய கட்சிகளுக்கு எத்தனை துரோகம் செய்திருக்கிறது என்ற விஷயங்கள் எல்லாம் தெரியும். இதே திருவல்லிக்கேணியில் கூட்டணியில் இருந்த போது கூட அந்த வாக்குச்சாவடியில் வந்து சில பிரச்சனைகள் ஏற்பட்ட போது அதை பற்றி பேசியதற்காக வீடு வீடா பூந்து அடிச்சவங்க தான் திமுகவினர். இப்படி பல வரலாறுகள் இஸ்லாமியர்களை அவர்கள் துவம்சம் செய்த வரலாறுகள் இருக்கிறது. இன்னைக்கு வந்து அவங்க வந்து நாங்க அதையெல்லாம் மறைத்து விட்டு இவர்களை காப்பாத்தி கொண்டு இருக்கிற அந்த என்னை கேட்டீங்கன்னா அந்த சில்லறை இஸ்லாமிய கட்சிகளைத்தான் நம்ம வந்து குறிவைத்து சொல்ல வேண்டுமே ஒழிய அதனுடைய அவர்களுடைய அரவணைப்பில் தான் இவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏதோ ஒரு தங்களுடைய சுயநலத்திற்காக இவருடைய ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தம் இவங்க யாருமே இஸ்லாமியர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா இவங்களை எடுக்க முடியாது.
ஆனா திமுக வந்து சிறுபான்மையினருக்கான ஒரு கட்சி தான் அப்படின்னு தானே அவங்கள வந்து பெருமைப்படுத்திக்கிறாங்க, பெருமைப்படுத்திக்கிறாங்க.
அதாவது அவர்கள் அந்த மாயையை அவர்கள் உண்டாக்கி கொண்டிருக்கிறார். அந்த மாயையை அவர்கள் உண்டாக்கி கொண்டிருக்கிறார்.
ம்.
ஏன் கேட்டீங்கன்னா இப்ப எல்லாருக்குமே இப்ப கடந்த ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களாக நீங்க பாத்தீங்கன்னா முன்னால உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் என்னவாக இருந்தது, ஒரு கட்சி மீட்டிங்கோ இல்ல பொது இடங்களில் நடக்கக்கூடிய ஒரு பொருட்காட்சி போன்ற நிகழ்வுகள் தான் மக்களுடைய என்டர்டைன்மெண்டா இருந்தது.
ஆமா.
இன்னைக்கு என்டர்டைன்மெண்ட் உங்க கையில இருக்கு. சோ அப்போ இதுல கிடைக்கிற என்டர்டைன்மெண்ட் நீங்க பார்க்கும் பொழுது நீங்கள் புத்தகத்திலிருந்து வரலாறுகளை தெரிந்து கொள்வதில்லை. இப்ப இருக்கிறவங்க பல பேருக்கு அரசியலுக்கு வந்த பல பேருக்கு வந்து வரலாறுகள் தெரிவதில்லை. இப்ப அந்த வரலாறுகளை படிக்கணும் அவங்க. இஸ்லாமியர்களுக்கு இவர்கள் என்ன செய்ய, நான் கேட்கிறேன், சாதிக் பாஷா என்பவர் ஒரு பொருளாளராக இருந்தார். அவருக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து கட்சியில ஆளே இல்லையா? இல்லையே. இப்போ ஒரு ஒரு தலைவருடைய மகன் தலைவராக வருகிறார், அவருடைய பேரன் திரும்ப வந்து ஒரு பொறுப்புல வராரு. இப்படி நீங்க காலங்காலமா உங்க கட்சியில வச்சிட்டு இருக்கிறவரு சாதிக் பாஷாவுடைய பரம்பரை எங்கே போனது?
ம்.
அடுத்து நீங்க இப்படி பாருங்க, சாதிக் பாஷா என்ற அவருடைய நண்பரை வந்து டூ ஜில வந்து ஸ்கேம்ல வந்து அவர் வந்து அதாவது அவர் மர்மமான முறையில் இறந்தார். அந்த இறப்பை கூட அவசர அவசரமாக அவர் உடலை வந்து எரித்தார்கள். இஸ்லாமிய முறைப்படி புதைக்க வேண்டும் என்பது இஸ்லாமிய முறை. அதை மீறி அவரை எரித்ததற்கான காரணம் என்ன? அவர் உடலை அவர் அவசர அவசரமாக எரித்ததற்கான காரணம் என்ன?
இதெல்லாம் வந்து இவங்க வந்து ஒரு கட்டுக்கதையை கூறி அதெல்லாம் மறைக்க பார்க்கிறார்கள், வரலாற்றை மறைக்க பார்க்கிறார்கள். ஆனா உண்மை வந்து உண்மையான இஸ்லாமியர்களுக்கு தெரியும். அப்போ இந்த இஸ்லாமியர்களுக்கு வந்து இது தெரியக்கூடாது என்பதற்காக நாங்க தான் வந்து நாங்க தான் வந்து ஒரு இஸ்லாமிய பாதுகாவலர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய, அப்படிப்பட்ட ஒரு எண்ணமே வந்து என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருந்ததில்லை. அப்படி திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு சாதகமாக பேசக்கூடிய இப்படிப்பட்ட கே சி பழனிசாமி, புகழேந்தி, இப்போ இங்கிருந்து வெளியில் சென்று அவரிடம் சென்று அடைக்கலம் தேடி இருக்கிற அண்ணன் அன்வர் ராஜா போன்றவர்கள் எல்லாம் வந்து ஆஹ் இவர்களெல்லாம் வந்து எட்டப்பன்களாக தான் நம்ம கருத வேண்டுமே ஒழிய, அவர்கள் வந்து யாரெல்லாம் அதிமுக வளரக்கூடாது என்று நினைக்கிறார்களோ, உள்ளுக்குள் இருந்தே அதாவது கண்ணாடி வீட்டுக்குள் இருந்து கல்லெறிந்தால் அது எப்படி அந்த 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 செட்டப்பே பாதிக்கும் என்பதை அறியாமல் செய்கிறார்களோ அவர்கள் அனைவருமே குற்றவாளிகளாகத்தான் நம்ம பார்க்கணும்.
இன்னைக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் நம்ம வந்து ஒவ்வொன்றும் கவனிச்சுட்டே தான் இருப்போம். ஏன்னா அவருக்கான அங்கீகாரம் கூட்டணி கட்சியில் வந்து இல்லை என்றதால் அவருக்கு வந்து இன்னைக்கு அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு விவாதங்களையும் நம்ம வந்து கேட்கிறோம்.
பார்க்கணும்
அதுல முக்கியமா வந்து இப்போ ஒரு ஊடகத்துல கூட அவருக்கு பனிரெண்டு சதவிகிதம் வந்து தனித்து போட்டியிட்டால் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்ல வந்து சத்தியம் தவறாத ஒரு ஊடகத்துல நம்ம பார்த்திருப்போம்.
சொல்லியிருக்காங்க. எஸ்,
அதுல முக்கியமா அவர் பேசியிருக்கிறது, எடப்பாடியார் பாஜக சொல்வதை போல் நடந்து கொள்கிறார்.
எடப்பாடியார் பாஜக சொல்வதை போல் நடந்து கொள்வது தவறு, கூட்டணி கட்சியில் இருப்பது நடந்து கொள்வது தவறு என்றால் நீங்கள் திமுகவினுடைய வாய்ஸாகவே அவர்களுடைய வீட்டு கோபாலபுரத்து அடிமையாகவே வந்து அண்ணன் தொல் திருமாவளவன் இருப்பது தவறு இல்லையா?
அவங்க என்ன உம்
அவரால் வேங்கை வயல் விஷயத்துக்கு குரல் கொடுக்க முடியவில்லை. ஆட்சிக்கு வந்தோன்னு அயனாவரத்தில் இருந்த அந்த குடிசைகளை அகற்றும் பொழுது அவருக்கு வாய்ஸ் கொடுக்கவில்லை. அவர் யாருக்கு லீடரா வந்தாரு? ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்கு லீடர்னு சொல்லி வெளியில வந்துட்டு அந்த மக்கள் கழிவு நீர்ல சேர்ந்தது வேங்கை வயல் விவகாரம் பேச முடியா, வாய் திறந்து பேச முடியாத ஒரு விவகாரம்.
இப்போ ஒரு இப்போ ஒரு பள்ளியில கூட கழிவு நீர் வந்து கலந்த,
அந்த விவகாரத்தில் கூட இவர் வாய் திறக்கவில்லை.
ஆமா,
அந்த வாயை திறக்காம அதுக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்காத அளவிற்கு கோபாலபுரத்து அடிமையாக இருக்கக்கூடிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அண்ணன் எடப்பாடியாரை பற்றியோ அதிமுகவை பற்றியோ பேசுவதற்கு என்ன தகுதி அவருக்கு இருக்கிறது? இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன். வேங்கை வயல் விஷயத்துல பாத்தீங்கன்னா, சரி நீங்க குரல் கொடுக்கல, அந்த கழிவுநீர் தொட்டியை இடித்து விட்டு ஒரு பொது கழிவுநீர் தொட்டி இருக்கிறது இல்ல, அதுல இருந்து தண்ணி வரும் சொல்லி இருந்தால் நானும் திமுகவை ஆதரித்திருப்பேன். அங்க என்ன பண்ணாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு? அங்க அங்க அந்த இடத்திற்கு வந்து முதல்வர் சென்றாரா? அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுடைய மனநிலையை அவர்களுடைய குறைகளை கேட்பதற்கு சென்றாரா? கள்ளச்சாராய மரணங்கள் நடந்த இடத்துக்கு சென்றாரா? இல்லை. இந்த இந்த பத்து லட்சம் நீங்க வந்து அதாவது நாங்க கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு நாங்க அலோ பண்ணுவோம், அதெல்லாம் நாங்க கண்டுக்காம இருப்போம், அதை நீங்க வாங்கி குடிங்க, குடிச்சா பத்து பத்து லட்சம் ரூபாங்கிறது அரசாங்கத்தினுடைய தவறு இல்லையா?
பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தாங்களே,
அது அவர்கள் வேற ஏதாவது ஒரு விஷயத்தில் இருந்து அவர்களுக்கு நீங்க காம்பன்சேட் பண்ணா பரவாயில்லை.
இப்ப
கள்ளச்சாராயத்தை கள்ளச்சாராயத்தை கண்ட அதாவது தடுக்க முடியாமல் இருந்தது யாருடைய தவறு? காவல்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற முதல்வருடைய தவறு. தன் தவறுக்கு அவர் கொடுக்கறதுன்னா அவர் வீட்டுல இருந்து கொடுத்திருக்கணும்.
இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அஜித் குமாருடைய வழக்குக்கு இரண்டு வாரங்கள் வந்து அவகாசம் கேட்டது.
இல்ல, இந்த விஷயத்துல சொல்லிடுறேன். வேங்க வயல் விஷயத்துல பாத்தீங்கன்னா அந்த கழிவுநீர் அந்த அந்த மலம் கலந்த அந்த தொட்டியை இடித்து விட்டு நீங்க பொது தொட்டியிலிருந்து எல்லாருக்கும் தண்ணி கிடைக்கும்னு சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல.
ம். கண்டிப்பா.
நீங்க ஏன் இன்னொரு அதே மாதிரி இன்னொரு தொட்டின்னா கட்டினீங்க? அப்போ அந்த இரட்டை குவளை முறை, இந்த மாதிரியான ஒரு தீண்டாமை வந்து நீங்களே தானே, கவர்மெண்ட் தானே கடைபிடிச்சது. அப்ப அதை கூட எதிர்த்து குரல் கொடுக்க முடியாத அண்ணன் திருமாவளவன் இதை பத்தி பேசக்கூடாது. அடுத்தது அஜித் வழக்கு நீங்க பேசுறீங்க. அஜித் குமார் வழக்குல பாத்தீங்கன்னா அந்த பெண்மணியதுடைய அவர் கொடுத்த அந்த மனுவின் பேரு அவர் கொடுத்த அந்த வழக்குல தான் இது நடந்திருக்கு. அந்த பெண்மணியை இதுவரை கூப்பிட்டு விசாரிக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன? அதுக்கே இது வரைக்கும் வெளியில வரல. இது எந்த மீடியாவும் கேட்கல. ஆனால் மற்ற மீடியாக்கள் இதை பற்றி மட்டும் கேட்க ஓடி ஓடி வருவார்கள். ஏதாவது ஒரு அதாவது அண்ணன் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது இதுக்கு வந்து ட்ராக் சூட்டுக்கு பனியன் போடல அப்படின்னு சொல்லி கேட்டு, இவங்கள மாதிரி போட்டோ ஷூட் எடுக்கக்கூடியவர்கள் எங்களுடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கிடையாது. நீங்க போட்டோ ஷூட்டுக்காகவே இங்க ரெண்டு லேடிஸ் நிக்க வைப்பீங்க, காத்தாலே தலையில பூ வச்சுட்டு லிப்ஸ்டிக் போட்டுட்டு உட்கார்ந்துட்டு எந்த உலகத்துல வந்து எல்லோரும் இருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியல. அப்படி வாக்கிங் போற பெண்களோடையும் அப்படி வாக்கிங் போற லேடிஸோடையும் அப்படி உங்களுக்கு வந்து ஒரு போட்டோ ஷூட் வந்து சினிமா ஷூட் எடுக்கிற உங்களுக்கு ரியலிஸ்டிக்கா இருக்கிற எங்க அண்ணன் எடப்பாடியோடைய ஒரு ஒரு நடவடிக்கையும் நீங்க பார்க்க அதை பற்றி கேள்வி கேட்கக்கூடிய இந்த மீடியாக்கள் ஏன் இந்த அஜித்குமார் வழக்கில் அந்த அந்த பெண்மணியை ஏன் இவர்கள் வந்து இன்னும் வந்து விசாரணைக்கு வளையத்துக்கு கொண்டு வரல?
இல்ல, பாதிக்கப்பட்டவர் வீட்டுக்கு வந்து இப்ப செல்லவே இல்லையே, அதுவும் ஒரு கேள்வியாக இருக்குது.
பாதிக்கப்பட்டவர் வீட்டுக்கு செல்லல, பாதிக்கப்பட்டவர் வீட்டுக்கு நீங்க செல்லலைனாலும் சரி அதை கூட விடுங்க. நீங்க வந்து இன்னைக்கு உடம்பு சரியில்லாம இருக்கீங்க, நீங்க பல்வேறு வகையில நீங்க பிஸியா இருக்கீங்க, புத்தக வெளியீட்டு விழா நடக்கிறது, அதை நீங்க வீடியோ கால்ல வீடியோ கான்பரன்சிங்ல பாக்குறீங்க, இப்படிப்பட்ட பல முக்கியமான விஷயங்கள் நீங்க இருந்து கொண்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு தேவை என்றால் நான்கு வருடங்களாக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு செல்லாத நீங்கள் திடீர்னு வந்து உங்க மகனுக்கோ உங்களுடைய குடும்பத்தினருக்கோ ஒரு பிரச்சனை வரும்போது ஓடிடுவீங்க. இத்தனை வருடங்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்து நாலு வருடங்களாக செல்லாத நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதல்வர் சென்றதன் காரணம் என்ன?
அப்படின்னா பயந்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக அப்போ நீங்க வந்து இது பயந்துட்டு போல அப்படின்னா நீங்க வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து எதற்குமே குரல் கொடுக்காமல் திமுகவுடைய கூட்டணிக்கு மதிப்பு கொடுத்து இருக்கிறேன்னு சொன்னா பாஜக கூட்டணி மதிப்புக்கு கொடுத்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து பேசுவதை நீங்கள் எப்படி தவறாக சொல்கிறீங்க? அவர் வந்து பாஜகவுடைய கருத்துக்களை அவர் சொல்லல, அவருடைய கருத்துக்களை சொன்னா கூட நீங்க, ஏன்னா இதுல ஒரு விஷயம் இருக்கு, சொல்லுவாங்க பாத்தீங்களா, தன்னுடைய நிலைப்பாடை பற்றி தான் தன்னுடைய மற்றவர்களையும் நினைப்பார்கள். கௌரவர்கள் கௌரவர்கள் மாதிரி நினைப்பார்கள், பாண்டவர்கள் தங்களை போல மற்றவர்கள் நினைப்பார்கள் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அப்படி பாத்தீங்கன்னா இவர்களெல்லாம் இப்படித்தான் இருக்கிறார்கள். அந்த கூட்டணியில் குரல் வலை நெரிக்கப்பட்டு தன்னுடைய கருத்துக்களை வெளி சொல்ல முடியாமல் சுதந்திரம் இல்லாமல் அடிமைகளாக, கோபாலபுரத்து அடிமைகளாக அவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு இது வந்து எப்படி இருக்குன்னா நம்மள மாதிரிதான் அவங்களும் இருக்காங்கன்னு தோணுது.
இப்போ இன்னைக்கு தமிழக முதல்வர் தமிழக மக்களை ஆஹ் நம்ம வந்து சிந்திக்காத நாட்களே இல்லை அப்படிங்கிறதுல வந்து பெருமைப்பட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்போ வரைக்குமே அவர் வந்து
உங்களுக்கே சிரிப்பு வருது சொல்லும் பொழுது, இதுக்கு நான் அப்புறம் நான் எப்படி பதில் சொல்றது?
இல்ல, நான் நான் என்ன சொல்றதுன்னா, மக்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது வந்து சரி, தமிழக மக்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார், அதுல நானும் ஒரு மக்கள் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கலாம். ஆனா குடும்பத்தில் இருப்பவர்கள் அதை பற்றி கவலைப்படவே இல்லையே.
இல்ல நீங்க இல்ல அதாவது அவர் வந்து அம்மா என்ற ஒரு வார்த்தை உலகம் முழுவதும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு வார்த்தை இருக்கும் பொழுது அதற்கு மாறாக தன்னை வந்து ஒரு அப்பா என்று நிலைநிறுத்தக்கூடிய ஒரு நிலையில் அவர் வந்தார். அதுவே முதல்ல தவறான விஷயம். நீங்க பக்கத்து வீட்டு அம்மாவை கூட அம்மான்னு கூப்பிடலாம், எதிர்த்த வீட்டு அம்மாவை அம்மான்னு கூப்பிடலாம், ட்ரெயின்ல ஒரு சகோதரி அம்மா கீழே விழுந்தா என்னங்க அம்மான்னு கூப்பிடலாம். இதெல்லாம் அம்மா அம்மா என்ற வார்த்தைக்குரிய அங்கீகாரம். ஆனா ரோட்ல போற வரவங்களெல்லாம் அப்பான்னு கூப்பிட்டோம்னா அது எவ்வளவு பெரிய ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் என்றது அசிங்கம்.
அது அசிங்கம்.
அப்படிப்பட்ட ஒரு முன்னுதாரணத்தை கொண்டு வந்து எல்லோரும் என்ன அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொன்னார்.
இல்ல இப்ப அவர் சொல்லியிருக்காரு, நான் மயிலாடுதுறை மருமகன் வந்திருக்கிறேன், உரிமையோடு கேட்ட வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு.
உம் அதாவது இவங்க வந்து என்ன வேணா கேட்பாங்க. அதாவது புரட்சி தலைவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் அமெரிக்காவில் இருந்தபோது அப்போ வந்து என்ன சொன்னாங்க, அவர் இனிமேல் இறைவன் ஏற்பவன், இவர் கூறிய நான் கூறிய வார்த்தை இல்லை, ஐயா கருணாநிதி அவர்கள் கூறிய வார்த்தை என்னன்னா, இறைவன் இருப்பது உண்மை என்றால், நீங்கள் நம்பக்கூடிய அந்த இறைவன் இருப்பது உண்மை என்றால் புரட்சி தலைவர் என்னிடம் ஆட்சியை கொடுங்கள், புரட்சி தலைவர் உயிரோடு திரும்பி வந்தால் அவரிடம் நான் இந்த ஆட்சியை ஒப்படைக்கிறேன்னு சொன்னவர் தான் இவர்.
கேட்டிருந்தாரு. ஆமா,
அப்போ நான் என்ன கேட்கிறேன், புரட்சி தலைவர் வரமாட்டார்னு உனக்கு சொல்ல தைரியம் இல்லை, எனக்கு ஆட்சியை கொடுங்கன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான துப்பும் இல்லை. நீங்க புரட்சி தலைவர் பேரை வச்சு எனக்கு நீங்க பிச்சை போடுங்கன்னு சொல்ற மாதிரி நீங்க வீடு வீடா போய் நீங்க கேட்ட நீங்க இன்னைக்கு இந்த புது ட்ரெண்டை கொண்டு வந்திருக்கீங்க, அப்பா ட்ரெண்டை கொண்டு வந்திருக்கீங்க.
ஓரணியில் தமிழ்நாடா
அடுத்தது இப்போ வந்து நான் வந்து திருவாரூர் மருமகன் சொல்லுவீங்க, மயிலாடுதுறை மருமகன் சொல்லுவீங்க.
அப்படின்னா ஓரணியில் தமிழ்நாடு வந்து திமுக பிச்சை கேக்குதுன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாங்க நீங்க எல்லாரோடையும் போய் பிச்சை எல்லா எல்லா இப்போ நீங்க பாருங்களேன், ஒரு திமுக வந்து எல்லா அதாவது ஜாதிகளையும் இந்த தீண்டாமையும் பெரிதுபடுத்தக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் நான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா இவங்க ஓரணியில் தமிழ்நாடு ஓரணியில் தமிழ்நாடு நீங்க சொல்றீங்க, எங்க அணி பலப்பட்டு நிக்குதுன்னு சொல்றீங்க, ரைட்டு. உங்க அணி பலப்பட்டு நிற்கும் பொழுது விடுதலை சிறுத்தைகளை கட்சியை சார்ந்த இவர் வந்து அர்ஜுன் ஆதவ் அந்த கட்சியில் இருக்கும்போது என்ன குரல் எழுப்பினாரு, ஆதவ் அர்ஜுன் என்ன குரல் எழுப்பினாரு, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற ஒரு குரலை எழுப்பினார்.
ஆதவ் அர்ஜுனா கேட்டிருந்தாரு.
அவருடைய குரல் வழியை உடனே முறிச்சு அவர் கட்சியிலிருந்து வெளியேற்றக்கூடிய வேலைகளை செய்தாங்க.
இல்ல விசிகா விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கை அதுதானே.
சரி, வன்னிய இல்ல கொள்கையே அதுதான். சரி விடுங்க, இவங்க வாயே திறக்கல, இவங்க மறந்து போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு மறந்து போனதை ஞாபகப்படுத்தினாரு.
உம்
ஆனால் அதையே வன்னியரசு அதையே வன்னி அரசு அவர்கள் வந்து அதையே திரும்ப கூறினார்.
பிரதமர் பதவிக்கு ஆசைப்படுவேன்னு சொன்னாரு.
சரி, ஆதவ் அர்ஜுனா தப்பா சொன்னாரு, அவர் புதுசா வந்திருக்காரு கட்சிக்குன்னு சொன்னா வன்னி அரசு அதை திரும்ப வழிமொழிந்தார். ஏன் இருக்கக்கூடாது என்று கேட்டால் நான் கேட்கிறேன், ஏன் இருக்கக்கூடாது? அப்போ உங்களுடைய தேவைகளை உங்களுடைய உரிமைகளை கூட போராடி பெற முடியாத ஒரு கூட்டணி எதற்கு அந்த கூட்டணி? அங்கே வந்து சுதந்திரம் இல்லை, ஜனநாயகம் இல்லை. தங்களுடைய தங்கள் எதற்காக கட்சி ஆரம்பித்தோமோ அந்த கட்சிக்குரிய கொள்கைகளை இவங்களால கடைபிடிக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி இது ஏதோ ஒரு காரணத்திற்காக உண்டாக்கப்பட்ட கூட்டணி, ஒரு அழுத்தத்தின் காரணமாக ஒன்றாக இணைந்து எல்லோரும் போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கிற ஒரு கூட்டணி. இந்த கூட்டணியை வச்சு நாங்க ஓரணியில் கூட்டணி ஓரணியில் கூட்டணினா கூட்டணி வச்சுக்கோங்க.
அந்த கூட்டணி எவ்வளவு நாள் இருக்கிறது என்று பார்ப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுதான் பிராக்டிக்கல். இப்போ ஒண்ணு என்ன விஷயம், நீங்க எல்லோரையும் வலியுறுத்தி இது பண்ணி நீங்க வந்து எங்க திரும்ப நீங்க பல விஷயங்களை நம்ம பேசலாம். எந்த எந்த ஒரு மாற்று மதத்தினரை இவர்கள் வந்து இவர்கள் வந்து சிறுபான்மையினத்தினரை இவர்கள் சரியாக நடத்தவில்லை. ரெண்டு டீச்சர்ஸ், நர்ஸ், துப்புரவு பணியாளர்கள் எல்லாரையுமே எந்த இண்டஸ்ட்ரி நீங்க எடுத்தாலும் அந்த இண்டஸ்ட்ரியை வந்து நசுக்கப்பட்டு அது வந்து ஒண்ணுமே இல்லாம ஆக்கப்பட்டு அங்க இருக்கின்ற தொழிலாளர்களாக இருக்கட்டும், ஊழியர்களாக இருக்கட்டும், எல்லோருமே வந்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இந்த நான்கரை ஆண்டுகள் இருந்தது நம்மளுக்கு. இப்ப இந்த நான்கரை ஆண்டு ஆட்சி என்பது இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு என்ன சொல்றீங்க, ஒரு அழுத்தத்தில் இருந்தார்கள் மக்கள், தமிழக மக்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, விசைத்தறி தொழிலாளர்கள் எல்லாருமே, நெசவாளர்கள் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னொன்னு, போன வருஷம் பொங்கல் தொகுப்பு கேட்டதுக்கு என்ன சொன்னாரு? எலெக்ஷனா வருது நான் ஏன் கொடுக்கணும்னு கேட்டு ஒரு முக்கிய அமைச்சர் பேசினாரா இல்லையா?
ஆமா,
அப்போ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க? மக்கள் உரிமைகளை கேட்டால் கூட அதை மறுக்கின்ற ஒரு ஆட்சி என்பது எந்த மாதிரியான ஆட்சி? அது பாசிச ஆட்சி.
மக்களுக்காக தான் இன்னைக்கு அவர் வந்து மருத்துவமனையில இருந்து கூட செயல்பட்டு இருக்கிறாரு.
ஏங்க மக்களுக்கு நீங்க அத நீங்க போன தடவை நீங்க மக்களுக்கு பொங்கல் தொகுப்பு நீங்க கொடுக்க மாட்டீங்க.
நீங்க இப்படி எல்லாம் சொல்லலாம்.
அதுக்கு நீங்க இல்லைங்க பொங்கல் தொகுப்பு கொடுக்கல, ஒரு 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 கன்ஸ்ட்ரைண்ட் இருக்கு, பினான்சியல் கன்ஸ்ட்ரைண்ட் இருக்கு, இல்ல இது பண்ணலன்னு சொன்னாங்க. தேர்தலா இந்த வருஷம் வருது அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
ம்.
தேர்தல் வரட்டும் நாங்க கொடுக்குறோம், அடுத்த வருஷம் தேர்தல் வரும் கொடுக்குறோம்னா அப்போ உங்களுக்கு ஓட்டுக்கு காசு என்பதுதானே உங்களுடைய இதுவே ஒழிய ஓரணியில் தமிழ்நாடு என்பது இல்லை.
அப்படின்னா நீங்க வெளிப்படையா சொல்றீங்க திமுக பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு.
திமுக பிச்சை எடுக்கிறார்கள், திமுக வந்து மக்களை பயமுறுத்துகிறார்கள், திமுக கூட்டணியை பயமுறுத்தி தான் வச்சிருக்கிறாங்க. திமுகவிடம் இருக்க கூட்டணியில் இருக்கின்ற பிற மத கட்சிகள், இஸ்லாமிய கட்சிகளாக இருக்கட்டும், பிற கட்சிகளாக இருக்கட்டும், அனைத்து கட்சிகளுமே ஏதோ ஒரு அச்சுறுத்தலில் தான் அவர்கள் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள், இல்ல அவர்களுடைய சுயநல லாபத்துக்காக இருந்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய அவர்கள் அங்கே சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை. அவர்களுடைய கட்சிக்கான கருத்துக்களை கூட அவர்களால் வெளிப்படையாக கூற முடியவில்லை என்பதுதான் உண்மை.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா இப்போ ஆஹ், வீடு தேடி வரும் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. ரேஷன் பொருட்கள் எல்லாமே வீட்டுக்கு வருது, அதிகாரிகள் எல்லாமே வந்து பாக்குறாங்க.
ஏங்க நீங்க என்னமோ உலகத்துல யாருமே பண்ணாத மாதிரி நீங்க பேசுறீங்க.
கேப்டன் அவர்கள் சொன்னாங்க. ஆனா சில
இல்ல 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 கேப்டன் கொண்டு வரேன், நான் வந்தா கொண்டு வரேன்னாங்க. இந்த திட்டம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகால நடைமுறையில் இருக்கின்ற ஒரு திட்டமாக இருக்கிறது.
ம். ம்.
ஆந்திரால கூட சில இடங்கள்ல திட்டமாக இருக்கிறது. இங்கே வந்து இந்த திட்டம் எல்லாம் இங்க கிடையாதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பொங்கல் பண்டிகைக்கு கடுகும் உளுத்தம் பருப்பும் கொடுத்த ஒரு அரசாங்கம் தமிழக அரசாங்கம். புரியுதுங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு சக்கரை பொங்கல்லாம் வேணாம், நீங்க வந்து வெண்பொங்கல் மட்டும் வச்சு சாப்பிடுங்கன்ற மாதிரி சொன்ன ஒரு அரசாங்கம்.
வெண்பொங்கலுக்கு கடுகு போட மாட்டாங்களே, மிளகு தானே.
படுக்க போட மாட்டேன், மிளகு தான் போடுவாங்க. அப்ப அது கூட பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கமாக தமிழக அரசாங்கம் இருக்கிறது.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க எப்படி பேசுவீங்க? ஆனா இதையே நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் புரட்சி தலைவி அம்மா வந்து ஒரு பொங்கல் தொகுப்பு கொடுக்கணும்னு ஒரு முடிவுக்கு வரும் பொழுது பெண்களுக்கு வந்து பொங்கலுக்குன்னு பாத்தீங்கன்னா பிறந்த வீட்டுல இருந்து சீர் வரும், ஒரு காசு வச்சு கொடுப்பாங்க, ஒரு புடவைகள் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது புடவையோட சேர்த்து ஒரு நூறு ரூபா வச்சு கொடுக்கணுன்ற ஒரு திட்டத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்தார்கள்.
ஆமா, கொண்டு வந்தாங்க.
அம்மாவுடைய மறைவுக்கு பின் பாத்தீங்கன்னா அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் யோசித்திருக்கிறார்கள், அம்மா கொண்டு வந்த திட்டத்தில் இல்ல அம்மா இல்ல அதனால நம்ம வருத்தத்துல இருக்கோம்னு மக்கள் நினைக்க கூடாது என்ற காரணத்திற்காக நான்கு ஐநூறு ரூபா நோட்டுகளை வச்சு கொடுத்தார். அந்த நான்கு ஐநூறு ரூபா நோட்டு அஞ்சு ஐநூறு ரூபா நோட்டா மாறும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் இன்னைக்கு மக்கள் இருக்காங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இந்த இவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பொங்கல் தொகுப்பு சரியில்லைன்னு கேள்வி கேட்டா அவர் எவ்வளவு வயசானவரா இருந்தாலும் தூக்கி உள்ள போட்டுருவாங்க. அவர் மகன் அவரை விடுவிக்கிறதுக்காக வந்தா அவனை அடிச்சு உதைச்சிருவாங்க. கொலைகள் நடந்ததா இல்லையா?
ம்.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மக்கள் மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க? அப்புறம் நீங்க மக்களுக்கான முதல்வன் மக்களுக்கான முதல்வன் என்ன இப்படி சொல்லுவீங்க? இப்ப நான் முதல்வன் ஒரு திட்டம் கொண்டு வந்தாரு. நான் முதல்வன்ற ஒரு திட்டம் எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா படித்த பிள்ளைகளுக்கு அவருக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்து அவங்களை ரெடி பண்ணணும்னு சொல்லி இது ஆல்ரெடி மத்திய அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற ஒரு திட்டம்.
ஆமா. ம்.
தனி இது என்னமோ புதுசா இங்க இருக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. சரி, நடத்துனீங்களா? உங்களால் நடத்த முடிந்ததா? முதல் வருஷம் நீங்க காமிச்சது ஒரு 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 லட்சத்தி சில்லற இது மாணவர்களை காமிச்சிங்க. ஆஹ் நாற்பத்தி அறுபத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஏழு சதவிகிதம் வேலை வாய்ப்பு கொடுத்தோம்னு சொல்லி ஒரு போட்டோ ஷூட் பண்ணாங்க. சரி, அது உண்மையாக இருக்கும் பட்சத்துல அடுத்த வருஷம் என்ன ஆயிருக்கணும்? அந்த ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரம் என்பது ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் இல்ல ரெண்டு மூணு லட்சம் ஆயிருக்கணும். அடுத்த வருஷம் என்ன பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் மாணவர்களை காண வெறும் முப்பத்தெட்டாயிரம் மாணவர்கள் தான் சேர்ந்தாங்க. அப்ப என்ன அர்த்தம்? There is a flaw. அங்க ஏதோ ஒரு குறைபாடு இருந்திருக்கிறது. இவர்கள் போட்டோ ஷூட் பண்ணி பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா வெறும் பதினோராயிரம் மாணவர்கள் தான் படித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இது எதனாலன்னு கேட்டீங்கன்னா அங்க வந்து ஒரு இந்த டெய்லரிங் ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்கும் பொழுது நூறு மாணவர்களுக்கு ரெண்டே ரெண்டு தையல் மிஷின் தான் இருந்திருக்கு. இந்த ரெண்டு தையல் மிஷினும் அதிகாரிகள் சென்று அங்க பார்வையிட செல்லும் போது அவர்கள் எழுதின நோட்டு தான், நம்ம குற்றம் சாட்டல, அவர்கள் தான் எழுதியிருக்கிறாங்க. ரெண்டே ரெண்டு இயந்திரங்கள் தான் இருக்கிறது, அதுல நூறு பேர். அப்போ நீங்க பயங்கரமா ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்துட்டீங்க எல்லாருக்கும். இன்னொன்னு, அந்த வேலைக்கு வேலை வாய்ப்புக்கு கொடுத்தாங்க பாத்தீங்களா, அது பாதி பேருக்கு மேல வேலையை விட்டு போயிட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்க எல்லாரையுமே டெம்பரரியா வச்சிருந்திருக்காங்க. ஐநூறு ரூபாய் ஒரு நாளைக்கு கொடுத்து அவர்களை டெம்பரரியா வச்சிருந்திருக்காங்க. பாதி பேர் வந்து இந்த வேலையினால பிரயோஜனம் இல்லை, நம்மளுக்கு வந்து பர்மனன்ட் கிடையாது, நம்மளுக்கு இந்த இதற்குரிய நம்மளுக்குரிய சம்பளம் கொடுக்கப்படவில்லை என்று அந்த வேலையை விட்டு விட்டு சென்று விட்டார்கள். இப்படித்தான் நான் முதல்வன் திட்டம். அதே மாதிரிதான் இந்த இது எல்லாம். இப்படிப்பட்ட ஓட்டையான திட்டங்களை நீங்க பெருமையா ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி பேரை போட்டு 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 எக்ஸிக்யூட் பண்ற நீங்க எக்ஸிகியூஷன் அங்க இல்லையேங்க. நீங்க ஹாஸ்பிட்டல்ல உட்கார்ந்து பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் உங்களுடைய இல்லத்திலிருந்து பண்ணாலும் சரி, இது மக்களுக்கான திட்டங்களை நீங்கள் வகுக்கவில்லை. உங்கள் போட்டோ ஷூட்டுக்கான சில பெயர்களை மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி பெயர்களை வந்து இந்த செர்ரி பிக்கிங்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சிறப்பா ஒரு கலர் கலரா போட்டு, தமிழ்ல சொன்னா கலர் கலரா போட்டு மக்களை ஏமாத்துறதுன்னு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறதே ஒழிய இதுக்குனால என்ன பிரயோஜனம்? அங்கே மக்கள் பிரயோஜனப்படவில்லை என்பதுதான் அந்த அல்டிமேட்டா நீங்க சொல்ல. தமிழக மக்கள் நான்கரை ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். தண்ணி பிரச்சனை, அவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பிரச்சனை, எலக்ட்ரிசிட்டி பில்லை ஏத்தி இருக்கிறீங்க. பயணப்படக்கூடிய பேருந்துகளினுடைய நிலை மகா கேவலமா இருக்குது. ரோடு குண்டும் குழியுமா இருக்குது. மழை வந்தா அவர்களால் இருக்க முடியல. இப்படி எல்லாமே பிரச்சனை. சரி, அந்த மழை வருது, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருதுன்னா அதுக்கு ஆளுக்காள் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட், ஸ்டாட்டிஸ்டிக்கல்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க.
ம்.
சம்பந்தப்படாத துறையை சேர்ந்தவர்கள் எல்லாம் வந்து அங்க வந்து கொடுக்குறாங்க.
கண்டிப்பா.
சோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர்கள் வந்து என்ன மக்களுக்கு நல்லது பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அவர்கள் மக்களிடம் செல்ல முடியும்?